வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்த முடிவை மறுபரிசீலனை செய்ய மத்திய அரசுக்கு பாகிஸ்தான் நீர்வள அமைச்சகம் கடிதம். நாட்டுக்குள் நெருக்கடி அதிகரிக்கும் என்பதால் மீண்டும் தண்ணீரை திறக்க வேண்டும் என பாகிஸ்தான் வேண்டுகோள். ரஷ்யா - உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர துருக்கியில் இன்று பேச்சுவார்த்தை. புதின் புறக்கணித்த நிலையில் அதிபரின் பிரதிநிதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்பார் என அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சியில் பயன்பாடு இல்லாமல் இருந்த L&T தண்ணீர் மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்ததை தொடர்ந்து இனிப்பு வழங்கி KMDK Tiruppur மேற்கு மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் கொண்டாடினர். நாட்டின் பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி 10 ஆண்டுகளில் 34 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும், கடந்த நிதியாண்டில் ரூபாய் 23,622 கோடி அளவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிவிப்பு.
இல்லையென்றால் ஈரோடு மாவட்டம் முழுவதும்
ஆழ்கடலுக்கு மனிதர்களை அனுப்பும் சமுத்திராயன் திட்டம் 2026ஆம் ஆண்டு தொடங்கும். 3 விஞ்ஞானிகள் மத்ஸ்யா நீர்மூழ்கி ஆய்வு வாகனத்தில் 6000 மீட்டர் ஆழம் வரை செல்ல உள்ளதாக NIOT இயக்குனர் தகவல். அமேசான், பிளிப்கார்ட் உள்ளிட்ட மின்னணு வணிக நிறுவனங்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் நோட்டீஸ். பாகிஸ்தான் கொடிகள் மற்றும் தொடர்புடைய பொருட்கள் விற்பனை தொடர்பான உள்ளடக்கங்களை நீக்க மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அறிவுறுத்தல்.
உள்ளது.
ஜம்மு காஷ்மீரில் இயல்பு நிலை திரும்பியதால் வைஷ்ணவ தேவி கோவிலுக்கு மீண்டும் ஹெலிகாப்டர் சேவை தொடங்கியது. கத்ரா மலையடிவாரத்திலிருந்து மலைக்கோவிலுக்கு பக்தர்களை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர். பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெறுவதாக பலூசிஸ்தான் பிரதிநிதி மிர் யார் அறிவிப்பு. பலூச் மக்களை பாகிஸ்தானின் சொந்த மக்கள் என்று அழைப்பதை தவிர்க்க வேண்டும் என கோரிக்கை. அமெரிக்காவுடனான வழக்கமான பரிவர்த்தனையாகவே அதிபர் டொனால்டு டிரம்புக்கு போயிங் விமானம் பரிசாக வழங்கப்பட்டது. அரசியல் காரணங்களுக்காக வழங்கப்படவில்லை என கத்தார் பிரதமர் விளக்கம். பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளில் ஒருவன் சுட்டுக் கொலை. ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தைச் சேர்ந்த ஆஷிப் என்பவனை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றதாக தகவல். இங்கிலாந்தும் ஜெர்மனியும் இணைந்து 2000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று துல்லியமாக தாக்கும் திறன் கொண்ட ஏவுகணையை உருவாக்க திட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.